Hello friends, இந்தியாவிலேயே முதல் முறையாக சொந்தமாக ஒரு காரை உருவாக்குனவர் யார் தெரியுமா? மின்சார மோட்டார்லேருந்து, கால்குலேட்டர்லேருந்து, குழந்தைகள் சாப்பிட்ற பஞ்சு மிட்டாய் மிஷின்லேருந்து ஏகப்பட்ட கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியவர். ஆனால் இந்தியாவோட எடிசன் என போற்றப்பட்ட இவர் எடிசன் அளவுக்கு மாபெரும் புகழோடு விளங்கி இருக்க வேண்டியவர். ஆனால் அவரோட கண்டுபிடிப்புகளுக்கு கடைசி வரைக்கும் சரியான அங்கீகாரம் கிடைக்கவே இல்லை. இவர் சிறந்த அறிவியல் கண்டுபிடிப்பாளரோடு மட்டும் இல்லாமல் ஒரு தொழில் அதிபராகவும் நல்ல சமூக சிந்தனை உடையவராகவும் இருந்திருக்காரு. கோயம்புத்தூர்ல முதல் முதலாக பாலிடெக்னிக் கல்லூரி ஆரம்பித்து மற்றும் பொறியியல் கல்லூரியும் ஆரம்பித்து அங்கு படிக்கும் மாணவர்களுக்கு ஸ்டைஃபன் கொடுத்து அதை அரசுக்கே கொடுத்திருக்காரு. அப்பேற்பட்ட மாமேதை. ஆனா மற்றவங்க எல்லாருமே ஒரு ஏரியால தான் கில்லியா இருப்பாங்க. ஆனா இவர் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இயந்திரவியல் மற்றும் விவசாயம்னு சொல்லிட்டு பல துறைகள்லையுமே கில்லியா இருந்திருக்காரு. நம்ம ஜிடி நாயுடு அவர்களை தான் பார்க்க போறோம். அவர் பிறந்தது 1893ல கோவை பக்கத்தில் இருக்கிற கலங்கல் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல பிறக்கிறாரு. அவருடைய தாய் அவருக்கு ஒரு வயதா இருக்கும்போதே இறந்ததுனால அவர் வளர்ந்தது எல்லாமே தாய் மாமா வீட்டில தான். ஆனா அவர் ரொம்பவே சேட்டைக்காரரா இருந்திருக்காரு. அதனால அவரோட மாமா அவரை கொண்டு போய் ஒரு திண்ணை பள்ளியில சேர்க்கிறாரு. அங்க படித்தாலும் ரொம்ப சுட்டித்தனமாவே இருக்கிறாரு. ஒரு நாள் என்ன பண்றாருன்னா, ஆசிரியர் கண்டித்ததுக்காக அவரோட கண்ணுலயே மண்ணை எடுத்து தூவிட்டு ஓடி போயிடுறாரு. இனிமேல் இவன் வந்து ஸ்கூல் பக்கம், திண்ணை பள்ளி பக்கம் வந்தா யாரும் சேர்த்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் கண்டிப்போட சொல்லிட்டாரு. ஸோ இதனால என்ன பண்றதுன்னு தெரியாத அவரோட மாமா அவங்க அப்பா கிட்டவே மறுபடியும் கொண்டு போய் விட்டுறாரு. இதிலிருந்து அவர் வந்து வயல் வேலைகளில் தான் ஈடுபடுறாரு. காலையில் ஃபுல்லாக வயலில் வேலை, நைட்டில் ஃபுல்லாக படிப்பு. வெறும் 4ஆம் வகுப்பு வரைக்குமே படித்திருந்தாலும் அவருக்கு பள்ளி பாடத்தை தாண்டி மற்ற புத்தகங்கள் வாசித்து அதன் மூலமாக அறிவை வளர்த்துக்கிறாரு. அப்படி ஒரு நாள் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த வழியாக ஒரு வெள்ளைக்காரர் இருசக்கர வாகனத்தில் போறாரு. திடீர்னு பழுதாகி நின்ன உடனே துரைசாமி ஐயா அவர்கிட்ட மண்ணெண்ணையும் துணியும் கிடைக்குமான்னு கேட்குறாரு. இவரும் பண்ணை வீட்டில இருந்து எடுத்துட்டு போய் அதை கொடுக்குறாரு. அந்த வெள்ளைக்காரர் இன்ஜினோட ஒரு பார்ட்டை மட்டும் கழட்டி மண்ணெண்ணெயில கழுவி மறுபடியும் மாட்டின உடனே இன்ஜின் ரெடியாகி பழையபடி வண்டி ஓட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அவரும் இவரை பயங்கரமாக பாராட்டிட்டு போறாரு. ஆனால் அவர் போன திசையிலேயே இவர் 16 கிலோமீட்டர் கால்நடையாகவே போய் அவர் எங்கே இருக்கிறாரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் அவருக்கு அந்த டூ வீலரை எப்படியாவது வாங்கிடணும் அப்படிங்கிற எண்ணமும் வருது. ஸோ இதனால் தோட்ட வேலையிலிருந்து கோயம்புத்தூர் வந்து ஒரு ஹோட்டலில் சர்வர் வேலைக்கு சேர்றாரு. இந்த சர்வர் வேலையில் அவருக்கு என்ன சம்பளம் தெரியுமா? 3 நேரம் சாப்பாடு, மாதம் 3 ரூபாய் சம்பளம். இந்த சம்பளத்துக்காக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு 400 ரூபாய் சேர்த்து அதை எடுத்துட்டு போய் அந்த வெள்ளைக்காரர்கிட்ட கொடுத்து அந்த டூ வீலரை வாங்கிக்கிறாரு.
வாங்கினவர் மற்றவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ரைடு போவாங்க, லாங் டிரைவ் போவாங்க. ஆனால் இவர் அந்த வண்டியை பார்ட் பார்ட்டாக கழட்டி மறுபடியும் மாட்டுறாரு. இதன் மூலமாக அந்த வண்டி எப்படி இயங்குது அப்படிங்கிற நுணுக்கத்தை எல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு. அந்த சமயம் இரண்டாம் உலகப்போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டம் அப்படிங்கிறதுனால பஞ்சு தொழிலுக்கு நல்ல வரவேற்பு இருந்ததுனால திருப்பூர்ல போய் ஒரு பஞ்சாலையை ஸ்டார்ட் பண்றாரு. ஆனா அவருக்கு நுணுக்கங்கள் எதுவும் தெரியாதனால ஃபெயிலியர் ஆகுறாரு. அதுக்கப்புறமா மீண்டும் ஒரு பஞ்சாலையில போய் ஒரு தொழிலாளராக ஜாயின் பண்ணும்போதே நான் கண்டிப்பா 2 வருஷங்கள் தான் ஒர்க் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணி அந்த 2 வருஷத்துல எல்லா நுணுக்கங்களையும் கற்றுட்டு மறுபடியும் வந்து ஒரு பஞ்சாலையை ஸ்டார்ட் பண்றாரு. ஸ்டார்ட் பண்ணி 15 லட்சம் லாபமும் சம்பாதிக்கிறாரு. இந்த 15 லட்சத்தை எடுத்துட்டு மும்பையில இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு அங்கே போறாரு. ஆனால் அங்கே போய் இடைத்தரகர்களால நிறைய நஷ்டத்தை சந்திக்கிறார். நஷ்டத்தை சந்திச்சதுனால ஸோ இனிமேல் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கே மோட்டார் லாரி போக்குவரத்து துறையில் ஈடுபட்டிருந்த ஒரு ஆங்கிலேயர்கிட்ட அதை பராமரிக்கிற ஒரு வேலையை கேட்குறாரு. ஆனால் அவர் இவரோட திறமையை கேள்விப்பட்டு அவர்கிட்ட இருந்த 4000 ரூபாய் காசை வாங்கிட்டு கடனாக ஒரு பஸ்ஸை கொடுக்குறாரு. அந்த பஸ்ஸு தான் ஃபர்ஸ்ட் ரூட் பொள்ளாச்சி டு பழனி ரூட்ல ஓட்டுறாரு. ஓனரும் அவர் தான், முதலாளியும் அவர் தான், அத்தனை வேலைகளும் அவரே பார்க்குறாரு. பயணிகளுக்கு அந்த டைம்ல எல்லாம் எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே இருக்காத சமயத்திலேயே ஓட்டுநர்களுக்கும் பயணிகளுக்கும் எல்லா வசதியுமே செஞ்சு தர்றாரு. பஸ் வந்து எந்த டைம் அரைவ் ஆகும், டிபார்ச்சர் டைம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு மிஷினையும் உருவாக்குறாரு. அதே போல் இப்போ இருக்கிற மாதிரி அப்போவே டிக்கெட் கொடுக்குற மிஷினையும் அவரையே உருவாக்குறாரு. அதோட அந்த ரேடியேட்டர் வந்து கூல் பண்ணுறதுக்கு நிறையா தண்ணி ஊற்றுவாங்க. ஆனால் ரேடியேட்டருக்கு இணையான ஒரு கருவியும் உருவாக்குறாரு. இது எல்லாமே டிரைவராக இருந்துட்டு பேரலாக இத்தனை வேலையும் பார்த்துருக்காரு. ஒரு பஸ்ஸை பல பஸ்ஸாக உருவாக்கி கிட்டத்தட்ட 300 பஸ்கள் உருவாக்குறாரு. யுனைடெட் மோட்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியும் உருவாக்குறாரு. உலகம் முழுவதுமே பயணங்களையும் மேற்கொள்றாரு. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற மாதிரி ஃப்ளைட் எல்லாம் எதுவும் இல்லை. கப்பல்லையே அவர் ஜெர்மனி, இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கெல்லாம் போறாரு. உலகம் முழுவதும் டிராவல் பண்றாரு. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகளுக்கெல்லாம் போறாரு. அந்த டைம்ல இப்போ இருக்கிற மாதிரி ஃப்ளைட்ஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. ஃபுல்லாக கப்பல்லையே தான் டிராவல் பண்றாரு. ஒரு முறை ஜெர்மனி போனப்போ அவர் வந்து சவரம் பண்றதுக்காக ஒரு கடைக்கு போறாரு. அங்க அவங்க சொன்ன விலையை கேட்டு அதிர்ச்சி ஆயிடுறாரு. உடனே அவர் ஒரு முடிவு பண்றாரு, நம்ம இனிமேல் இதற்கான பிளேடை கண்டுபிடிக்கணும் அல்லது நம்ம சவரம் பண்ணாமையே இருந்துக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்றாரு. அப்படி அவர் உருவாக்குனது தான் ரேசர். இந்த ரேசர் வந்து அந்த டைம்லயே ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அதன் காப்புரிமையை ஜெர்மன் மற்றும் அமெரிக்கா போன்ற மேற்கு நாடுகள் எல்லாருமே கேட்டாங்க. ஆனால் அவர் யாருக்குமே கொடுக்காம இதை இந்தியாவிலிருந்து தயாரித்து மற்ற நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. ஆனால் இந்தியாவில் அவருக்கு அந்த அங்கீகாரம் கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. 1930-40ல் ஜெர்மனி தான் வந்து கண்டுபிடிக்கிறதுல கோலோச்சி தான் இருந்தது. அந்த சமயத்திலேயே இவர் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி கோயம்புத்தூர் இந்தியா அப்படிங்கிற பேரில் அவரோட இன்வென்ஷனை வச்சிருக்காரு. இவர் கொஞ்ச நஞ்ச கண்டுபிடிப்பு இல்லைங்க. அவர் கண்டுபிடிச்சது ரேடியேட்டர், கால்குலேட்டர், நிலக்கடலை உடைக்கும் கருவி மற்றும் கிழங்கு தோல் எடுக்கும் கருவி, கால்குலேட்டர்லேருந்து நிறைய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தியிருக்காரு. இவரோட கண்டுபிடிப்புகள் மற்ற நாடுகள் அங்கீகரிச்ச அளவுக்கு இந்தியாவே அவரை அங்கீகரிக்கல அப்படிங்கிறது தான் ரொம்ப சோகமான விஷயம். இவர் தயாரித்த டிஸ்டன்ஸ் அட்ஜஸ்டர் இந்த புகைப்படத்துறையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். ஆனால் அவரோட கேமரா வச்சே ஹிட்லர், காந்தி, நேரு, சுபாஷ் சந்திர போஸ் போன்ற நிறைய பேரோட ஃபோட்டோஸும் எடுத்திருக்காரு. கோயம்புத்தூரில் முதல் முறையாக ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி ஆரம்பித்து அங்கே படிக்கும் மாணவர்களுக்கு ஸ்டைஃபண்டையும் கொடுத்து அதை கவர்மெண்ட்டுக்கே ஃப்ரீயாகவும் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் ஆரம்பித்து அதையும் கவர்மெண்ட்டுக்கே ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. ஸோ இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் ஒரு பக்கம் நிகழ்த்தினாலும் இன்னொரு பக்கம் வந்து சமூக அக்கறையும் கொண்டவராகவும் இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாமல் விவசாயத்திலும் நிறைய புரட்சிகளை பண்ணியிருக்காரு. சோளத்தில் 18.5 அடி வளர்ற மாதிரி ஒரு சோளத்தை கண்டுபிடிச்சு 26 கிளைகளோட அந்த கதிர் வந்து சாதாரணமாக ஒரு சோளத்தில் 3 to 4 தான் வரும். ஆனால் இவர் கண்டுபிடிச்ச சோளத்தில் 36 கதிர்கள் வர்ற மாதிரியான ஒரு ஹைபிரிட் ரகத்தையும் உருவாக்கி இருக்கிறாரு. அதோட துவரை, பருத்தி போன்ற பயிர்கள்லையும் ஹைபிரிட் ரகங்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறாரு. ஸோ இது மட்டும் இப்போ இருந்திருந்து அப்படின்னா நம்ம வெளிநாட்டிலிருந்து எந்த ஒரு ஹைபிரிட் ரகத்தையோ வேற விதைகளையோ வாங்க வேண்டி இருக்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு விவசாயத்திலையும் புரட்சி பண்ணியிருக்காரு. ஜெர்மனில் இவரோட கண்டுபிடிச்ச பருத்திக்கு நாயுடு காட்டன் அப்படின்னு பேர் வச்சு அவருக்கு புகழாரமும் சூட்டியிருக்காங்க. இவ்வளவு கண்டுபிடிப்புகளையும் நிகழ்த்திய அவருக்கு கடைசி வரைக்கும் எந்த ஒரு அங்கீகாரமுமே கிடைக்காம நிறைய கண்டுபிடிப்புகளை அமெரிக்கா இலவசமாகவே கொடுத்துருக்காரு. ஸோ இப்போதும் இளைஞருக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடியவர். இந்த காலத்துலேயும் எல்லாரும் அவரை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட இன்றைய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருக்கக்கூடியவை. இவரோட கண்டுபிடிப்புகளுக்கு எல்லாமே இப்போவும் அவினாசி ரோடு கோயம்புத்தூரில் போனீங்கன்னா பார்க்கலாம். இதில் நிறைய வெளிநாட்டவர்கள் மற்றும் இந்தியா சேர்ந்தவங்க பார்வையிட்டிருக்காங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ ஓப்பன் பண்ண அவினாசி மேம்பாலத்துக்கும் ஜிடி நாயுடு அவர்களோட பேரையே சூட்டி அவருக்கு புகழாரம் சேர்த்திருக்காங்க. இவர் ஜிடி நாயுடுவோட கண்டுபிடிப்புகள், உங்களுக்கு இவரோட வாழ்க்கை, இதை பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.